So the ideal king like yudhishthir he can rule over not only over the land, over the seas, all over the planet. This is the idea. The modern English law of primogeniture or the law of inheritance by the firstborn was also prevalent in those days and Maharaj yudhishthir ruled the earth and the seas. Then his whole planet. Including the seas. In those days, the king of Hastinapur, now part of New Delhi, was the emperor of the world, including the seas, up to the time of Maharaj Pariksit. The grandson of Maharaj Yudhishthira, his younger brothers were acting as his minister and commanders of state. And there was full cooperation between the perfect religious brothers of the king. Maharajadhiraj was the ideal king or representative of Lord Śrī The king should be the representative of Krishna to rule over the kingdom of parts and was comparable to King Indra, the representative ruler of the heavenly planet. The demigods like Indra, Chandra, Surya, Varuna, Bayu, etc. are representative kings of different planets of the universe, and similarly. Maharaj Yudhishthir was also one of them ruling over the kingdom of the earth. Maharaj Yudhishthir was not a typically unenlightened political leader of modern democracy. Maharaj Yudhishthir was instructed by Bhishma Deva and the infallible Lord also, and therefore he had full knowledge of everything in perfection. The modern elected executive head of the state is just like a puppet, because he has no kingly power. Even if he is a Latin like state, he cannot do anything out of his own goodwill, due to his constitutional position. Therefore, there are so many states over the earth quarrelling because of ideological differences or other selfish motives. ব্যাট এ কিং লাহারাজি হ্যাড নো আইডিয়লজি আফ ইজ ওন হি হ্যাড মট টু ফলো দ ইনস্ট্রাকশন অফ দি ইনফলিবল লড এন্ড দ লর্ডস রিপ্রেজেন্টেট এন্ড দি অথোরা এজেন্ট ভীষ্ম দেব ইট ইস এন ইনস্ট্রেশন ইন দ শাস্ত্র দান শুড ফালো দ গ্রেট অথোরিটিন্ড দ ইনফলিবল লড ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம் இன்று புரோபாதர் அரசியலமைப்பு அதாவது அரசாங்கம் ஏன்னா நமது நாடுல பழங்காலத்திலிருந்தே ஆட்சி முறைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன அதிலும் குறிப்பாக யுதிஷ்ட மகாராஜா ஆட்சி ஸோ யுதிஷ்ட மகாராஜா ஆட்சி காலத்துல எப்படி யுதிஷ்ட மகாராஜா ஆட்சி பண்ணார் அவர் நிலத்துல மட்டும் அல்ல நீர்லயும் கூட கடல்கள்லையும் கூட அவங்க ஆட்சி பண்ணிருக்கிறாங்க அதனால ஆட்சி அப்படிங்கிறது வந்து முக்கியம் எப்படி நிர்வாகம் பண்றாங்க நம்முடைய வேத காலத்துலையும் நிர்வாகங்கள்லாம் பண்ணிருக்கிறாங்க அதுதான் இன்னைக்கு புறபதி அழகா சொல்ற அவர் நிலத்திலையும் சிறப்பாக ஆட்சி பண்ண நீர்லையும் கடல்லையும் சிறப்பாக ஆட்சி பண்ணிருக்கார் அப்ப மொத்த உலகத்துக்கே அவர் தான் சக்கரவர்த்தி தான் சொல்லுவாங்க ராஜான்னு சொல்றது இல்லை சக்கரவர்த்தின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம் அப்ப அவர் வந்து சக்கரவர்த்தியாக மொத்த உலகம் தப்போ அவரு ஆட்சி பண்ணிருக்கிறார் அவருடைய தம்பிமார்கள்லாம் பணவிதமான இடங்களுக்கு மந்திரிகளாகவும் சிறப்பிய அதிகாரிகளாகவும் இருந்து செயல்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்ப சிற்றரசர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒற்றுமையாக இருந்து அவங்களுக்கு கூட இருந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய பேரன் பரிச்சுத்து மகாராஜன் அவர் தான் சுவாப்பிரகத்துடைய கடைசி ராஜா அப்ப அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு அவங்க காலத்தை முடிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க ஸோ அப்ப அவங்க எப்படி இந்த நிர்வாகங்களை பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள்தையும் இல்லாத குற்றமே இல்லாத கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக இதுதான் ரொம்ப முக்கியம் இங்க வந்து பிரபல அழகா சொல்றாரு என்ன சொல்றேன்னா கிருஷ்ணருடைய பிரதிநிதியாக ஒரு அதிகாரம் பட்ட பீஷ்மதேவனுடன் ஆளுநர் பெற்று அவர் அந்த ராஜ்யத்தை ஆட்சி பண்ணி வந்திருக்கிறார் ஸோ நாம் நல்ல தெளிவா புரிந்து கொள்ளணும் கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக ஒரு ஆஹ் அரசர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆஹ் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குறுகளுடைய வழிகாட்டத்தின் தீரையும் பகவானுடைய பிரதிநிதியாகும் ஏன்னா இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா நான் அதனால இங்க உள்ள பொம்மைகள் அப்படின்னு சொல்றாரு உம் இந்த நான் அப்படிங்கிறது இல்லாம கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக அவர் அந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தார் அவருக்கு அறிவுரைகள் எல்லாம் வழங்கப்பட்டது யாருக்கான பீஷ்மதேவர் பீஷ்மதேவர் மிக பழமையானவர் அரசியல் ஞானம் தெரிஞ்சவர் அஸ்தினாபுரத்துல அவர் ரொம்ப நாள் இருந்தவர் அதனால அங்கீகரிக்கப்பட்ட ஏன் என்று தொண்டர்னா இப்ப நம்ம வந்து பீஷ்மதேவர் தேவர் குதிஷ்டமாக பற்றி நம்ம கேட்கறோம் அப்படின்னா நம்ம கேட்டால் மட்டும் போதாது இதை நாம எப்படி நடைமுறையில கொண்டு வர்றது அப்படின்னா நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் இப்ப நம்மளும் நிர்வாகம் பண்றோம் இப்ப நம்மளும் நிர்வாகம் பண்றோம் அப்படின்னா உண்மையிலேயே நாமளும் கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக இருந்து நாம நிர்வாகம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கொள்ளணும் இப்ப நமக்கு எங்க பிரச்சனை வருதுன்னா நான் அப்படிங்கிற எண்ணம் வரும்பொழுதுதான் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும் இதுதான் என்னப்பாகதில் வந்து திருவண்ண இஷ்ட மகாராஜா எப்படி ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கிறாங்கிறது பாகவதத்தில் அப்ப கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக ஆட்சி பண்ணதுனால பூமி தாய் வந்து அவ்வளவு செல்வங்களை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு செல்வங்கள் பாகவதத்தில் வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு பூமி தாய் வந்து அவ்வளவு செல்வங்கள் ஏன்னா நமக்கு செல்வங்களை கொடுக்கக்கூடியவங்க யாரு பூமி தாய் தான் நமக்கு கே விளைச்சல் வேணும்னா பூமி தான் விளைச்சல் கொடுக்கணும் உணவுப் பொருட்கள் வேணும்னா பூமி தான் கொடுக்கணும் தங்கம் வேணும்னா பூமி தான் கொடுக்கணும் வைரம் வேணும்னா பூமி தான் கொடுக்கணும் கடல் தான் முத்து போவணம் இதெல்லாம் கொடுக்கணும் யாரும் கடல் தான் கொடுக்க முடியும் நம்ம யாரும் கொடுக்கணும் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா ஆர்ட்டிஃபிஷியல் எல்லாம் உருவாக்குறாங்க ஆர்ட்டிஃபிஷியல் எல்லாமே வந்துருச்சு இப்போ ஏன்னா கலிபம்ல அதனால ஆர்ட்டிஃபிஷியல் எல்லாம் வந்துருச்சு ஆனால் ஆர்ட்டிஃபிஷியலுக்கு என்னென்ன இருந்தாலும் அந்த உயிர் தன்மை இருக்காது இது எல்லாமே யாரு கொடுத்திருக்காங்க பூமி தாய் தான் கொடுப்பாங்க இப்ப பூமி தாய் எப்ப மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னா கிருஷ்ணனின் பிரதிநிதியாக நான் இருந்து ஆட்சி பண்ணுகிறேன் கரண்டா சொல்றாரு உன்னுடைய மனக்கற்பனையோ உன்னுடைய சுயநலமோ எதுவும் அங்கு இருக்கக்கூடாது நாட்டினுடைய நன்மைக்காக உலகத்தினுடைய நன்மைக்காக அதற்காக இருக்கணும் ஆனா இப்ப எல்லாருக்கும் என்ன வந்திருக்குன்னா அந்த சுயநலம் அப்படின்னு ஒண்ணு வரும்பொழுதுதான் அங்க பிரச்சனையே வருது ஆனா சொல்றது நம்ம நாட்டுல உள்ள அரசியல்வாதிகள் இருக்கு அவங்களா இருந்தாலும் அவங்களால நடைமுறைப்படுத்துறது கஷ்டம் ஏன்னா இன்னைக்கு குடியரசு அமைப்பினுடைய சட்டங்கள் அப்படி இருக்கிறது ஆனா அப்ப அப்படி இல்லை ஏன்னா அவங்களுடைய ஒரே நோக்கம் யாருன்னா கிருஷ்ணனுடைய பிரதிநிதி யார அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அதிகாரி கீழே இருந்து அவங்க எல்லாருமே ஆட்சிப்படி அதேதான் இப்பவும் நாமளும் அது நீங்க சின்ன நிர்வாகம் பண்ணலாம் பெரிய நிர்வாகம் பண்ணலாம் இப்ப நம்ம ஏன் இதை கேட்கிறோம் அப்படின்னா இதை கேட்கறோம் யுதிஷ்ட மகாராஜா ஆண்டாருப்பா அதனால நமக்கு என்ன அப்படின்னு நினைக்க கூடாது நாம இதை எப்படி நடைமுறையில கொண்டு வர்றது நிர்வாகம் பண்ணலாம் பெரிய நிர்வாகம் பண்ணலாம் மிகப்பெரிய நிர்வாகம் பண்ணலாம் அதை பத்தி பிரச்சனை இல்லை யுதிஷ்ட மகாராஜா மாறியா நாமளும் நிர்வாகம் பண்ணலாம் எப்படி கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக ஆன்மீக குருவாட்டிய சில பிரபுபாதருடைய வழிகாட்டுதன்றி ஆண்மை குருவுடைய சில பிரபுபாதைய வழிகாட்டு நாம ஒரு நிர்வாகத்தை ஆட்சி பண்ணோம்னா நாமளும் யிதிஷ்ட மகாராஜா மாதிரியாவே அந்த ஆட்சியை நம்ம கொண்டு வர முடியும் ஏன்னா ஆஹ் அந்த அளவுக்கு விதிஷ்ட மகாராஜா ஆட்சி காலத்துல செல்வ செடி மிக சிறப்பாக இருந்திருக்கு மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கார்கள் ஏன் ஒன்னே ஒண்ணுதான் அவரு பகவானை பிரதிநிதியாக இருந்து ஆட்சி பண்ணியிருக்காரு நான் ஆட்சி பண்றேன் நான் தான் நான் அந்த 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 சுயநலமே எதுவும் இல்லாமல் பண்ணிருக்காரு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் ஏன்னா இப்ப நம்ம நிர்வாகத்துல எல்லாம் என்ன வந்தது பிரச்சனை வந்து நான் அப்ப அந்த நான்கிறது வரும்பொழுது என்ன ஆயிரும் சுயநலம் ஆயிரும் சுயநலம் வரும்போது என்ன வருது பிரச்சனை வருது சண்டை வருது பிரிவினை வருது அப்ப குடும்பங்கள் பிரிவினை ஆகும்போது என்ன ஆயிராது வளர்ச்சி வராது அங்க பஞ்ச பாண்டவர் பாருங்க எப்பவுமே ஒற்றுமையாக இருந்தாங்க அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுலாம் வரும் அவங்களுக்குள்ளயும் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும் வராமையெல்லாம் இருக்காது ஆனா மையம் அவங்க யார வச்சிருப்பாங்க கிருஷ்ணர் வச்சிருப்பாங்க ஸோ மையம் கிருஷ்ணரை வைக்கும்பொழுது அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒற்றுமை ஆயிடிறார் ஸோ அதனாலதான் பிரபாச்சாரி கிருஷ்ண கான்சியஸ்னஸ் கிருஷ்ண உணர்வோட நாம சில பிரபுபாதனுடைய வழிகாட்டுதல் கீரை நாமளும் நிர்வாகம் பண்ணலாம் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம் குடும்பத்தில் வாழலாம் அப்படி கிருஷ்ணவனோட விட தான் வாசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்றாரு அது அப்ப ஈஷ்ட மகாராஜா கடல் முதல் போன்று நாடுகள் முதல் போன்று நிலங்கள் முதல் போன்று அவர் ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கிறார் அதுல அவருடைய சொந்த சுயநலமோ மனக்கற்பனையோ எதுவும் இல்லாமல் கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக இருந்து இந்த உலகத்தையே ஆட்சி பண்ணிருக்கிறனால உலகம் மிகவும் செல்வமாகவும் செழிப்பாகவும் வசதியாகவும் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் புரோபா நடிக்க நமக்கு பாகவதற்கு தேவைப்படுது வசதி தேவைப்படுது ஆனா எப்படி இருக்குன்னு தெரியல அதனாலதான் ப்ரோபா சொல் கிருஷ்ண உணர்வோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும் அதுக்கு வாழ்ந்து காமிச்சோம்தான் நம்முடைய முக்காலத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் நமக்கு இப்ப குதிஷ்ட மகாராஜா அம்பரீஷ் மகாராஜா பிரகலாத் மகாராஜா துருவ மகாராஜா இப்படி எத்தனையும் ஆட்சிக்காரர்களான அவங்க என்னன்னா ஏழையா வந்திருக்காங்க கிடையாது எல்லா சௌரியமும் எல்லா வசதியும் கூட தான் கிருஷ்ண உணர்வோட அதான் பிரபா சொல்றார் கிருஷ்ண உணர்வோட நாம் எல்லோரும் இருந்தோம்னா எல்லாமே நமக்கு கிடைக்கும் அதனால பிரபா சொல்றார் கிருஷ்ண உணர்வோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் எப்படி யுதிஷ்ட மகாராஜா பீஷ்மர பின்பற்றாமறோ நாமளும் ஸ்ரீல பிரபுபாதாரை பின்பற்ற வேண்டும் எப்படி கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக இருந்தாலும் நாமளும் கிருஷ்ண உணர்வோடு இருக்க வேண்டும் அதனால் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதன் கீழ் ஆன்மீக வழிகாட்டுதல் கீழ் கிருஷ்ண பக்தியை நாம் பயிற்சி செய்தோன்றால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கீழ் நம்ம கிருஷ்ண பயிற்சி செய்த செய்தோன்றால் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராது ஆனால் நம்ம என்ன ஆகிறோம் சில நேரங்களில் சொந்த சுயநலத்தையும் கற்பனை கொண்டு வந்துடும் அதனால அவர் கடைசி முடிச்சார் அவர் எந்த சொந்த சுயநலத்துக்காகவும் கற்பனைக்காகவும் அது எதுவும் செய்யலை கிருஷ்ணனுடைய பிரதிநிதியாக விஷ்ணுடைய தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்ததுனால அவங்க அந்த அளவு செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டார்கள் அவங்க நிகழ்ச்சல மட்டுமல்ல நீரலையும் ஆட்சி பண்ணிட்டாங்க இப்போதான் சொன்னேன் நீரில் தான் அவங்க எல்லாமே வாழும் முத்துக்கள் பவளங்கள் இதெல்லாம் எங்கேயிருந்து வருது இருந்து வரும் இப்போ எல்லா செல்வங்களுக்கும் நமக்கு பூமி தான் அடிப்படை இப்போ பூமி தாய் எப்போ சந்தோஷமா இருப்பாங்க எப்போ நாம எல்லாரும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணுமோ அப்போ இயற்கையிலேயே பூமி தாய் சந்தோஷமா இருப்பாங்க ஏன்னா பூமி தாய் யாரு பகவானுடைய சக்தி தான் ஏன்னா சொன்னார் இந்திரன் சந்திரன் வாயு எல்லாம் பகவானுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் பகவானுடைய பிரதிநிதிகள் அதே மாதிரியா நாமளும் பகவானுடைய பிரதிநிதியாக ஆன்மீகருடைய வழிகாட்டுதன் கீழ் நாமளும் அந்த குடும்பத்தையும் நிர்வாகத்தையும் நாம நடத்தினோம்னா மிக சிறப்பாக நம்ம வளர்ச்சி அடையலாம் இதைத்தான் வந்து சொல்வார் ராஜரிஷின்னு ரிஷின்னு சொல்வார் ராஜ ரிஷி யதிர்ஷ்ட மகாராஜனா வந்து ராஜரிஷி அவர் ராஜா தான் ஆனா ரிஷி மாதிரியா இருந்து அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அதைத்தான் நமக்கும் புரோபா சொல்லித்தர அது எல்லாரும் கடைபிடிச்சோம்னா எல்லாரும் சிறப்பாக வாழலாம் ஹரே கிருஷ்ணா Hare Krishna in der Pranavada.